நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருப்பேன். ஆனா எனக்கே நம்பிக்கை போயிடுச்சு மாமா. ஒன்னு தெரியுமா, உண்மையிலேயே கனிக்கு எதுவும் ஆகாம அவ கூட இருந்தது அத்தை தான்.
என்னட்டி சொல்லுத? அம்மா கனி கூட இருந்துச்சா?
கூட இல்லாட்டி கனிக்குள்ள அம்மா இறங்கியிருக்கா. அவனுங்க இவளுக்கு தாலி கட்ட வந்தப்ப அம்மா தான் கனிக்குள்ள இறங்கி அவங்கள பயமுறுத்தி இருக்கா. அதனாலதான் அவங்களால உடனே தாலி கட்ட முடியல. யாரோ கேரளாக்கார மந்திரவாதிய கூட்டிட்டு வந்து ஏதோ சடங்கு சாங்கியம் பண்ணியிருக்காக. அப்படி லேட் ஆனதாலதான் கனியை காப்பாத்த எங்களுக்கு நேரம் கிடைச்சது.
நான் கூட முதல்ல அந்த மந்திரவாதி சொன்னப்ப நம்பல மாமா. அப்புறம் எல்லாருமே என்கிட்ட எடுத்து சொன்னதுக்கு அப்புறமா தான் நானே முழுசா நம்பினேன்.
இல்லை, நம்ம அம்மையும் சரி, நான் குமுறேன் என் அப்பா முருகனும் சரி, கடைசி வரைக்கும் கைவிட மாட்டாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு.